இவன் யார், இவன் யார், உண்மையிலேயே இவன் தான் வீடியோ போடுறானா, இல்லை அடுத்தவன் வீடியோ எடுத்து போடுறானா, இல்லை இவன் தான் பேசுகிறானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது. அந்த சந்தேகங்களை ஃபுல்லாக தீர்க்கிறதுக்கு தான் இந்த பதிவு.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவு எதுக்குன்னா, முதல்ல என்னை பற்றி நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் யார், என்ன மேட்டுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கிறதுன்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்க, தெரிஞ்சுக்கங்க. என்னுடைய பெயர் சகுபர் சாதிக். நான் ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா நரிப்பையூர் ஊராட்சியை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க. நான் தற்போது வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில், அதாவது விமான நிலையத்தில் ஒரு டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதாவது எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், டெக்னிக்கல் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் இதே எதுக்கு சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா சமூக வலைதளங்களில் பல பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த பதிவு எதுக்குன்னா, இது எதுக்காக போடுற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். நான் ஆரம்பத்துல சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைதளங்களில் முதல் முதல்ல நான் ஒரு பொழுதுபோக்காக தான் இந்த சமூக வலைதளங்களில் வந்தேன். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மியூசிக்கலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி டப்ஸ் மாஸ்ன்னு இருந்துச்சு. அந்த டப்ஸ் மாஸ்க்கு அப்புறம் மியூசிக்கலி, மியூசிக்கலி அப்புறம் டிக்டாக், டிக்டாக் அப்புறம் இன்ஸ்டாகிராம். அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக் இருந்துச்சு. ஃபேஸ்புக் எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் 2011 தான் நான் ஃபேஸ்புக் உள்ளே வாரேன். 2011 தான் நான் உள்ளே வாரேன். அதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக்னா எனக்கு என்னன்னு தெரியாது. பார்த்துருக்கேன், சினிமாவில் பார்த்துருக்கேன். ஆனால் வந்து நான் யூஸ் பண்ணது கிடையாது. இது எதுக்காக உங்களுக்கு நான் சொல்ல வரேன்னா, அப்போ இருந்து அப்போமெல்லாம் நான் பதிவுகளே போடுறது கிடையாது. நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மும்பரமாக வந்து இந்த ஃபேஸ்புக்லேயும் இந்த யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நான் வந்து சில பதிவுகளை போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டிக்டாக்ல வந்து நான் அதிகமாக பதிவுகள் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 15,000 பதிவுகள் போட்டிருக்கேன். ஒரு 90,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இப்போ. அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காரணம் என்னென்னா, அது நம்ம இந்தியா நாட்டில் எடுக்காது, அது வேறு விஷயம். இப்போ தான் தற்போது இன்ஸ்டாகிராமை பயன்படுத்திக்கிட்டு ஒரு நல்ல பதிவு போடணும்னா ஒரு 2 வருஷமாக தான் பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன் இன்ஸ்டாகிராமில். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 47,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இப்போ. அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூடியூப்பில் வெறும் 4,000 தொடரலைங்க. ஆனால் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மக்களுடைய பெரும் ஆதரவுனால 1,27,000 ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த சமூக வலைதளங்களை பொறுத்தளவு இத்தனை ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, இவ்வளவு லைக் வாங்குகிறோம், இவ்வளவு வியூஸ் போகுது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதிகமான பிரயோஜனம்னா நீங்கள் யூடியூப்பில் வந்து உங்களுடைய ஃபுல் கான்செப்டை, அதாவது ஃபுல் கான்ஃபிடென்ஸை வந்து யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நீங்கள் செலுத்துங்க. ஃபேஸ்புக்கும் ஓரளவுக்கு நன்மை உள்ளது. காரணம் என்னென்னா, 1 லட்சத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா மானிட்டேஷன், அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் ஃபேஸ்புக்லேயும் இருக்குது, யூடியூப்லேயும் இருக்குது. மற்ற இன்ஸ்டாகிராமு, டிக்டாக்கு இந்த மாதிரி எதுலேயுமே கிடையாது. அதனால் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பான முறையில் வெற்றி அடைவீங்க. இப்போ நானும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், பொழுதுபோக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மக்களுக்கு அதில் ஒரு சில கருத்துக்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ தான் நம்மளுடைய கதைகள். இதை ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் வந்து ஒரு சாதாரண ஆளுங்க, நான் ஒரு சாதாரண ஆள், நான் ஒரு எந்த கட்சியிலும் கிடையாது, சரியா? நான் எதுக்கும் வந்து எப்படி சொல்கிறது, எதுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறது கிடையாது. நல்லது நடந்தால் நல்லதுன்னு சொல்லுவேன், கெட்டது நடந்தால் கெட்டதுன்னு சொல்லுவேன். அதுதான் என்னுடைய வேலை. ஆனால் சில நண்பர்கள் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏதோ மத பிரச்சாரம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பர்சனல் மெசேஜ் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மதத்தை பற்றி பேசுங்க, அந்த மதத்தை பற்றி பேசுங்க, எதுக்கு ஒரே மதத்தை பற்றி பேசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் மத பிரச்சாரமே பண்ணலைங்க, நான் மதத்தை பற்றியே பேசுகிறது கிடையாது. அதாவது இஸ்லாமியர்களுக்கு நடக்க கொடுமைகளை சொல்லிக்கிட்டு இருக்கேன். யாருக்கு கொடுமை நடந்தாலும் சொல்லுவேன். ஒரு ஹிந்து நண்பருக்கு சொன்ன நடந்தாலும் நான் சொல்லுவேன், ஒரு கிறிஸ்துவ நண்பருக்கு சொன்ன நடந்தாலும் நான் சொல்லுவேன். அதாவது மக்களுக்கு ஆபத்து வரும் பொழுது நான் சொல்லுவேன். நன்மை செஞ்சாங்கன்னா நான் அவர்களை பாராட்டுவேன். யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்கள நான் பாராட்டுவேன். யார் தவறு செய்கிறாங்களோ அவங்கள சுட்டி காமிப்பேன். அவ்வளோதான் என்னுடைய வேலை. என்னுடைய பதிவுகளும் அது போல தான் இருக்குது. அதுக்காக என்னை வந்து நீங்கள் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மத பிரச்சாரம் பண்ணுற ஆளாக நீங்கள் வந்து யாரும் பார்க்காதீங்க. ஒரு சில நண்பர்கள் தான் பார்க்குறீங்க. அந்த நண்பர் என்கிட்ட பழகுன ஆளுகளுக்கு தெரியும் நம்ம யாருன்னு சொல்லிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதத்தை பார்க்குறது கிடையாது, ஜாதியும் பார்க்குறது கிடையாது. மதம் ஜாதிக்கெல்லாம் நான் அப்பாற்பட்டு ஒரு தமிழன், பச்சை தமிழாக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். சரியா? தமிழ் என்னுடைய, அதாவது எங்கள் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டத்துலேயே உங்களுக்கு தெரியும். ராமநாதபுரம் மாவட்டம்னா பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரத்தில் எல்லாமே விவசாயம் இருக்குது, மீன் பிடிப்பாங்க, பனை தொழில் இருக்குது, கருப்பட்டி வியாபாரம் இருக்குது, எல்லா தொழிலுமே எங்கள் மாவட்டத்தில் இருக்குது. எங்கள் மாவட்டத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா தமிழை தவிர எந்த ஒரு பாஷையும் பேச தெரியாது, எந்த ஒரு லாங்குவேஜும் தெரியாது. தமிழ் மட்டும்தான். எங்களுக்கும் தமிழ் மட்டும்தான் தெரியும். நாங்கள் எல்லாம் கடற்கரை ஏரியாவை சேர்ந்தவர்கள், மீன் பிடிக்கிறவர்கள். அதனால் நாங்கள் தமிழ் தான் பேசுவோம். அதனால் நாங்கள் பச்சை தமிழர்கள், சரியா? அதன் பிறகு தான் இஸ்லாமியர்களும், அதுக்கு பிறகு தான். அது உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து அதை பற்றி பேச தேவை கிடையாது. அதனால் என்னுடைய முழு வேலையே பார்த்தீங்கன்னா, அநியாயம் நடந்தால் என்னால் முடிஞ்ச ஒரு கண்டனத்தை தெரிவிப்பேன். அது கண்டிப்பான முறையில் யாராக இருந்தாலும் சரி, எந்த விதத்துலேயும் என்னுடைய கண்டனத்தை நான் தெரிவிச்சிருவேன். அதுக்காக நான் வந்து ஏதோ மத பிரச்சாரம் பண்ணுற மாதிரி மக்கள் எல்லாமே எண்ணிக்கிட்டு, மக்கள் கிடையாது, ஒரு சில நண்பர்கள், ஒரு சில நபர்கள் என்னுடைய பர்சனல் மெசேஜுக்கு வந்துட்டு, நீங்கள் என்ன ஒரே ரிலீஜனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரே மதத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி பேசுங்க, அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து அந்த மாதிரி என்ன அந்த மாதிரிலாம் வந்து பேசாதீங்க, அந்த மாதிரி எண்ணாதீங்க. நம்ம எந்த ஒரு மதத்துக்கு எதிரானவர்கள் கிடையாது. எங்கே தப்பு நடக்குதோ, எங்கே தவறு நடக்குதோ, எங்கே மக்களுக்கு அநியாயம் நடக்குதோ அங்கே நம்மளுடைய கண்டனத்தை, நம்மளுடைய குரலை அதில் பதிவு செய்வோம். அது இப்போ மட்டும் கிடையாது, பல ஆண்டுகளாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், பல ஆண்டுகளாக நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதனால் வந்து தயவு செய்து நம்மளை வந்து மதத்தை வைத்து பிரிவினை பார்க்காதீர்கள். ஆமாம். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள், நான் ஏகப்பட்ட பதிவுகள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து ஒரு சில பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா, இந்த கவர்மெண்ட்டில் எப்படி இப்படி இருக்கணும், இந்த நாட்டில் எப்படி இப்படி நடந்துக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சில பதிவுகள் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். எப்படி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பதிவுகளும் போட்டிருக்கேன். இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது. அப்படின்னா இவன் என்னடா சொல்கிறான், நம்ம என்னடா கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. சரியா? அதனால் நம்மளுடைய சொல்கிறது வந்து நம்மளுடைய கடமை. நீங்கள் கேட்குறதும் கேட்காததும் உங்களுடைய விருப்பம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன், நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கணும். கேட்க விருப்பம் இருந்தால் கேளுங்க, இல்லை இவன் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்கணும்னா தள்ளி விட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் என்னை வந்து நீங்கள் வந்து மதத்தை வைத்து ஒதுக்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறதற்கும் நான் யார் என்ன அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த பதிவு. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியாதவர்கள் உங்களுடைய கமெண்டுகளை கீழே நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். அதற்கு நான் வந்து கண்டிப்பான முறையில் பதிலளிக்கிறேன். போதும்ல, நம்மளோட தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, ரொம்ப சந்தோஷம். நான் சவுதி அரேபியா ஜித்தாவில் தான் இருக்கேன். அதனால் மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆதரவு தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் நீங்கள் பண்ணிட்டீங்க, அதிகமான ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க. ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா 1,27,000 ஃபாலோவர்ஸ் நமக்கு இருக்காங்க. ஆனால் வெறும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வெறும் 4000தோட தொடலை. காரணம் என்னென்னா, நம்ம நானும் பதிவு போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், வியூஸும் போக மாட்டுது. அதனால் மக்களாகிய நீங்கள் ஆதரவை கொடுத்து என்னை மென்மேலும் வளர செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். <laughs> இப்படிக்கு உங்கள் sagubar voice. இதுதாங்க என்னுடைய கதை. இதை நான் உங்களுக்கு ஏன் தெரியப்படுத்துகிறேன்னா, கட்டாயம் இருக்குது. முதல்ல நம்ம யார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டால் தான் மக்கள் வந்து நமக்கு ஆதரவு தருவாங்க. அதனால் என்னுடைய முழு கதைகள் நான் உங்கள்ட்ட சொல்லிட்டேன். நீங்கள் பார்த்து எனக்கு ஆதரவு தாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் sagubar voice.